விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
Sooriya Raagangal கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். உலக விடயங்களை பற்றி பார்க்கும்போது ஆஸ்திரேலியா பொறுத்தவரையில் ஆஸ்திரேலியாவில் ஒரு வசதி மெல்பர்ன் நகரத்தில் அதை 2022ஆம் ஆண்டிலிருந்தே அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. மின்சார மோட்டார் வாகனங்களை வாடகைக்கு பெற்று பயன்படுத்தலாம் என்ற ஒன்று அது நடைமுறையில் இருந்தது. பலர் பயன்பெற்றார்கள். ஆனாலும் நிறைய விபத்துகள் பதிவாகியதாக அங்கு பல முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டன. அதுக்கு பிறகு இப்போது மின்சார வாகனங்களை வாடகைக்கு விடக்கூடாது என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனால் மின்சார மோட்டார் வாகனங்களை வாடகைக்கு எடுத்து ஓட முடியாத நிலைமை காணப்படுகிறது. வாடகைக்கு தானே விடப்படுது அப்படின்றதால சரியான பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறதாம். அதனால பிரேக் அடிக்க வேண்டிய இடங்களில் சில வேளை பிரேக் அடிபடாம விபத்துகள் நிறைய பதிவாக இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. எனவேதான் இந்த மாதிரியான பாதசாரிகளுக்கும் பாதிப்பு ஏற்படாத வண்ணத்தில் பாதசாரிகளை பாதுகாக்கும் முகமாக இந்த மின்சார மோட்டார் வாகனங்களுக்கான தடை அறிவிப்பை ஆஸ்திரேலியா அறிவித்திருக்கிறது. குறிப்பாக மெல்பர்ன் நகரத்தில் இதை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் தடைக்குள்ளாக்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த இலகுபடுத்தல் முறையில தான் இவை பயன்படுத்தப்பட்டன. தங்களுடைய சொந்த வாகனங்களை பயன்படுத்தாமல் பொது போக்குவரத்தை பயன்படுத்திட்டு அதுக்கு பிறகு நகரத்துக்கு வந்த நேரத்தில் தங்களுடைய பயணங்களை இலகுபடுத்திக் கொள்வதற்காக இந்த இவ்வாறான மின்சாரத்தில் இயங்குகின்ற வாகனங்களை வாடகைக்கு எடுத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதுதான் இப்போது அங்கே அற்றுப்போகிறது. நாங்கள் மார்க் சகபர்க் பற்றி சொல்லி ஆக வேண்டும். ஏனென்றால் இப்போ மார்க் சகபர்க்கு 40 வயதாகிறது. அவர் ஒரு எல்லாரும் வியந்து பார்க்கிற ஒரு வேலையை செய்துட்டார். பாராட்டு மழையும் பொழிய ஆரம்பித்திருக்கிறது. அதாவது மார்க் சகபர்க் தன்னுடைய காதல் மனைவிக்கு சிலை வைத்திருக்கிறார். Facebook அதாவது மெட்டா நிறுவனத்தினுடைய உரிமையாளராக இருக்கிறார் மார்க் சகபர்க். உலக பணக்காரர்களில் மிக முக்கியமாக இருக்கிற ஒருவர். சின்ன வயசுலேயே சாதனை செய்த ஒரு நபராக பார்க்க முடிகிறது. பாருங்கள், 40 வயதில் உலக பணக்காரர்களில் இருக்கின்றார். அதுவும் அதெல்லாம் இந்த Facebook செய்த மாயம். அதுக்கு பிறகு இன்ஸ்டாகிராம்ல இருந்து நிறைய தளங்கள் அவருடைய தளங்களாக மாறின. இப்போ இந்த மெட்டா மூலமாக அதிகம் லாபத்தை ஈட்டு வருகின்றார். இவர் தன்னுடைய காதல் மனைவிக்கு சிலையை வைத்திருக்கிறார். இப்போது எல்லாரும் வாழ்த்த ஆரம்பித்திருக்கிறார்கள். சாதாரணமாக இனி ஃபேஸ்புக்கை பயன்படுத்துறவங்க, இன்ஸ்டாகிராம் பயன்படுத்துறவங்களே தங்களுடைய ஒரு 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 செயற்பாடு சம்பந்தமான ஒரு போட்டோவை போடும்போது எவ்வளவு பேர் வாழ்த்துவார்கள், பகிர்வார்கள். அதனுடைய உரிமையாளரே ஒரு போஸ்டை போட்டு என்னுடைய காதல் மனைவிக்கு சிலை வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு வாழ்த்து மழை பொழியாமல் இருக்கும். ஆகவே மார்க் சகபர்க்கு இப்போ எல்லாரும் வாழ்த்த ஆரம்பித்திருக்கிறார்கள். ஊடகங்கள் வாழ்த்த ஆரம்பித்திருக்கின்றன. இன்னும் ஃபேஸ்புக்கை பயன்படுத்துகின்றவர்கள், இன்ஸ்டாகிராமை பயன்படுத்துகின்றவர்கள் வாழ்த்த ஆரம்பித்திருக்கிறார்கள். மனைவியினுடைய சிற்பத்தை உருவாக்குகின்ற ஒரு முறைமையின் மூலமாக உருவாக்கி இதை அவர் இவ்வாறு வைரலாக்கி இருக்கிறார். இப்போ அவருக்கு எங்களுடைய ஸ்பெஷல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.